திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள இடத்தில் உள்நோக்கு கூட்டரங்கம் கட்டடம் கட்டும் பணியை துவக்கி வைத்தார் அமைச்சர். மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் பெருந்திட்ட வளாகத்தில் பல்நோக்கு கூட்டரங்கம் கட்டடம் கட்டும் பணியினை துவக்கி வைத்தார். பின்னர் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் பேசுகையில், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு கூட்டரங்கம் கட்டடம் கட்டும் பணியினை துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கிய பிரமுகர்கள் இருக்கை 30, பார்வையாளர்கள் இருக்கை 500 என ஆண் பெண் கழிப்பறை வசதிகளுடன் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முக்கிய பிரமுகர், மின்சார அறை ஆகிய அறைகளுடன் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. முன்பெல்லாம் பெரிய அரசு நலத்திட்ட உதவிகள், அரசு விழாக்கள் நடைபெறும் என்றால் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்டரங்கம், சட்டக்கல்லூரி கூட்டரங்கம் என நடைபெற்று வந்தது. தற்பொழுது இந்த பல்நோக்கு கூட்டரங்கம் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது பல தரப்பு அரசு அலுவலர்கள் கூட்டம் நடத்துவதற்கு, மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடத்துவதற்கு, அரசு பள்ளி விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு, பல தரப்பு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு இவ்வரங்கம் பயனுள்ளதாக இருக்கும் என மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் திருமதி உதயமலர், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயக்குமார், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் திரு தேவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அகாடமிக் மட்டும் ஏன்னா ஏசிலாம் போட்டால் மெயின்டைன் பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கூல்.
ஏசி பிளான்ட் போடுறோம், ஃபால்ஸ்.
ஆமாம் சார், அது எல்லாமே பண்ணிடுறோம் சார்.